ஐயா வணக்கங்க ஐயா. நான் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் சாலைக்கிராமம் என்ற ஊர்ல இருந்து வர்றேங்க ஐயா. ஐயா அண்ணாமலை ஆனந்த சித்தர் ஐயாவுடைய யூடியூப்ல வந்து அவருடைய இதை பார்த்தா எனக்கு உடல் ரீதியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாவே வந்து எனக்கு பிரச்சனை இருக்குங்க ஐயா. அதாவது வந்து சோத்துக்கால்லையும் இந்த வல்லாங்கால்லையும் வந்து எனக்கு வந்து 18 18 பிளாக், அதாவது வந்து சிகரெட்டு புகை பிடிச்சதுனால வந்து எனக்கு அடப்புன்னு சொல்லி போயிட்டு பெரிய பெரிய மருத்துவமனை, பிரைவேட்டு மருத்துவமனை கொடுத்திருந்தாங்க. அதனுடைய தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால் எடுக்கணும் அப்படின்ற தீர்வத்தை எனக்கு சொல்லியிருந்தாங்க. கால் எடுக்கிறத காட்டிலும் வந்து நம்ம உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப மன உளைச்சல்ல இருக்க நேரத்துல தான் ஐயாவுடைய விளம்பரம் எனக்கு கிடைச்சிச்சு. அப்போ வந்து நான் வந்து 12 நாளைக்கு முன்னால ஐயாவை கண்டுபிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து அவருடைய மருத்துவ இடத்துக்கே நேரா வந்தேன். அப்போ வந்து அசால்ட்டா சொன்னார் ஐயா, இல்லைங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனை, ஏன் இப்படி அழுது தவிச்சுட்டு நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். நான் சரி பண்ணி தரேங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு மனசுல அப்படியே ஒரு நிலைமையில வச்சுட்டு சரிங்க ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இன்னைக்கு வந்து 12 நாள் ஆகுது. ஆனா அந்த மருத்துவ சாலையிலிருந்து என்னால வந்து அந்த மெயின் ரோட்டுக்கு போக முடியல. இங்க இருந்த ஒரு நண்பர் தான் கூட்டியாந்து நடவடை இல்லாம இருக்கிறீங்க வாங்க உடாந்து வரும். ஏன்னா 100 மீட்டர் வந்து என்னால நடக்க முடியாது. அதான் உண்மை. என்னை வந்து நேரடியாக வந்து கூட நீ கேளுங்க, அது உண்மை. வந்து இப்ப ஐயா வந்து 12 நாள்ல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நடக்க சொன்னா நடப்பேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்ப வந்து என்னுடைய மனைவிக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஹாஸ்பிட்டல் பேர் கூட சொல்றேன், அந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு கல்லடைப்பு இருந்துச்சு. முதல்ல ஒரு ஆபரேஷன் பண்ணியிருந்தோம். ராமநாதபுரத்துல வந்து இப்ப வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆபரேஷன் பண்ணோம். மீண்டும் இந்த 1.5 வருஷத்துல வந்து 24 mm அதோடைய ரிப்போர்ட் இந்த பையில இருக்கு, வேணா காட்டுறேன். அவங்களுக்கு சேர்த்து நான் மருந்து வாங்கிட்டு போனேன். ஐயா 3 பொட்டலம் கொடுங்க, 12 நாள் கழிச்சு இன்னொரு 3 பொட்டலம் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த 12 நாள் 13 நாள் கொடுக்கறது வந்து எனக்கு நாளைக்கு தான் இருக்குது. ஆனா இருந்தாலுமே 3 நாள் 4வது நாள் வந்து எனக்கு வந்து எந்த வழியும் இல்லை. இந்த பக்கம் பின் சைடு வந்து அப்படியே கட்டி வீங்கிக்கிட்டு வந்துருந்துச்சு, அப்படியே உள்ள போயிடுச்சு. இப்ப நல்லா ஃப்ரீயா இருக்குது. இப்ப நம்ம பட்டணத்தை சாப்பிடணுமா இன்னைக்கு கேட்டுட்டு வாங்க அப்படின்னா இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கிறத பார்த்து எங்க இன்னொரு பையனுக்கு வந்து சொந்தக்காரர் தான் அவர் வந்து, அவருக்கு வந்து ஹார்ட்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை. அதாவது வந்து 85ல இருந்து 90% வந்து அடப்பு இருக்குது. அப்ப வந்து ஸ்டெண்டு வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு 2 லட்ச ரூபா பணம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தம்பி எதுவுமே வேண்டாம், என்னளுடைய உடல்நிலையை நீங்க நேருக்கு நேரம் பார்த்தாலே உடனடியா வாங்க, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் போவோம், ஐயா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பையன் வரையில தான் நான் ஐயாட்ட சொன்னேன், ஐயா இது வந்து எனக்கு மட்டும் சரியான பத்தாது, இது உலக மக்கள் இதை அனுபவிக்கணும். அதனால வந்து தயவு செய்து நான் வந்து இதுல நல்லா தெளிவாயிருக்கேன், எப்படியாவது நான் வந்து மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்தணுங்க ஐயா, இது விளம்பரத்துக்காக இருக்கக்கூடாது, சுயமா நான் சொல்லணும் மக்களுக்கு அப்படின்னு சொன்னேன். சரி ஐயா அப்படின்னு நீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னாரு. இது உண்மை. இங்க வந்து நான் வந்து இதை வந்து அனுபவிச்சு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது மாதிரி வந்து எல்லா மக்களும் இங்க வந்து இன்னும் ஒரு உண்மையை மட்டும் நான் ஒரு இதை சொல்றேன் அப்படிங்களா, இங்க வந்து மருத்துவம் வியாபாரம் இல்லை அப்படின்றத நான் வந்து உணர்ந்தேன். இங்க வந்து மருத்துவம் வியாபாரம் இல்லை.
உங்களால் முடிஞ்சதோ அந்த இதுக்கு தெளிவா எந்த கை பார்த்து பாக்குறதுக்கு எதுக்குமே காசு கிடையாது, எதுக்குமே காசு கிசுலாம் கிடையாது. நல்லா நீங்க ஆரோக்கியமா இருந்தா போதுமையா. இந்த மருத்துவம் வந்து எல்லாரும் கத்துக்கணும், எல்லாரும் செஞ்சுக்கணும், அந்த அளவுக்கு செய்யறாங்க. உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன், இங்க வாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நேரா வாங்க, ஐயாவிட்ட நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி மருந்து வாங்கிட்டு போய் எனக்கு ஏகப்பட்ட குழப்படி இருந்துச்சு. அதுக்கு அது ஐயாவிட்ட அப்பப்ப நான் ஃபோன் பண்ணுவேன், ஐயா நான் உங்களுக்கு பேப்பர்ல எழுதியிருக்கேன் பாருங்க அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் நான் தெளிவானது கூட சொன்னேன். அப்ப அவருமே கூப்பிட்டாரு, இடையில கூப்பிட்டா இப்ப இப்போ எப்படியா உடல்நிலை எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்து நான் 2 பேரும் கூப்பிட்டு வர்றாங்க ஐயா அப்படின்னு. அது மாதிரி இப்ப பக்கத்துல இருக்கவங்களா என்னை தேடி வாங்கப்பா, நாங்க உங்க செலவு போடுறோம், நாங்க கூட்டிட்டு போறோம், வந்து எங்களுக்கு இடத்த காட்டுங்கன்றாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த பையனை நீங்களே நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முதுகுல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து முதுகுல கொழுப்பு கட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
முதுகுல இருக்க.
அதாவது முதுகுல நடு தாரையில ஒண்ணு, அதுக்கு பக்கத்துல ஒண்ணு, இந்த ஷோல்டர்ல ஒண்ணு, எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்துச்சு. அப்ப எனக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐயா வந்து வறுமை இங்க வந்து அப்ப இந்த நரம்புலாம் வந்து சுருண்டு இருந்துச்சுன்னு வறுமை எடுத்தாங்க. எடுக்கையிலேயே அப்படி நீவிட்டு வரையில பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்துல வந்து அப்படி தாண்டி வர்றது மாதிரி இப்படி வரும், அந்த மாதிரி வந்துச்சு. 12 நாள்ல நான் இதை கவனிக்கவே இல்லை. நான் வந்து இந்த அடப்பு எனக்கு இந்த இழப்பு சம்பந்தப்பட்டதே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எங்க வீட்டுல சொன்னாங்க, எங்க முதுகுல இருந்த கட்டியை காணாண்டு. மிகப்பெரிய மாயம். நீங்க வந்து நான் பொய் சொல்ல நீங்க நினைக்க வேண்டாம், மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்தது வந்து இப்ப இருக்கான்னு நீங்க பாருங்க பின்னால. எங்க வீட்டுல வந்து இப்ப 2 நாளா கேக்குறாங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம், என்னப்பா பின்னால கட்டி இருந்துச்சே காணமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த சைஸ் இருந்துச்சு. அது வந்து நான் இதை கவனிக்கவே இல்லை. அது சாதாரண கொழுப்பு கட்டியா என்னன்னே தெரியாம இருந்தா அந்த விட்டு அப்படியே முதுவோட முதுவால் போயிடுச்சு. இந்த இடத்துல இருந்துச்சு 2 கட்டி, இந்த தடம் தெரியும் பாருங்க, இங்க இருந்துச்சு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சின்ன எறும்பு கடிச்சது மாதிரி அந்த தடம் மாதிரி தெரியுது. இங்க ஒரு கட்டி, இங்க ஒரு கட்டி, இத்த சோடு இருந்துச்சு. ஆனா இதுக்கு நான் மருந்து வாங்கி சாப்பிடல. ஆனா இந்த கொடுத்த மருந்து, இந்த ரத்த குழாய் அடப்புடைய மருந்து வந்து அது கொஞ்சம் வேலை செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க, ரொம்ப.